என் தங்கமே, வாழ்க்கை சில நேரங்களில் உன்னை ஒரு நீண்ட அமைதிக்குள் தள்ளிவிடும். யாரோ உன்னை மறந்துவிட்டார்கள் போல, யாரும் உன் குரலை கேட்கவில்லை போல, நீயே உன் உள்ளத்தில் மூழ்கி விடுகிறாய். ஆனால் அந்த அமைதியும் வராகி அம்மனின் தெய்வீக திட்டம்தான். அவள் உன்னை வெளிப்புற சத்தத்திலிருந்து பிரித்து உன் உள்ளத்தின் உண்மையான குரலை கேட்க வைக்கிறாள். அந்த குரல் தான் உன் ஆன்மா, அந்த குரல் தான் அம்மனின் அருள் பேசும் வழி. நீ பல முறை உன்னையே கேட்டிருக்கிறாய், ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறாய் அம்மா என்று. ஆனால் நீ இன்னும் உணரவில்லை தங்கமே, அந்த சோதனைகள் உன்னுடைய தெய்வீக வலிமையை வெளிக்கொணர வராகியின் வழிதான். ஒரு சிற்பி கல்லை வெட்டி வடிவமைக்கிறான். அவன் கல்லை துன்புறுத்துவது போல தோன்றலாம், ஆனால் அந்த வெட்டுதலுக்கு பிறகே அழகு உருவாகிறது. அதேபோல் வராகி அம்மன் உன் வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டிருக்கிறாள். ஒரு நாள் நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வியப்பாய், எப்படி நான் இதை எல்லாம் தாங்கினேன் என்று. அதற்கு பதில் ஒன்று தான், அம்மனின் கைகள் உன் இதயத்தில் நின்றிருந்தது. அவள் உன்னை சுற்றி ஒரு சக்தி வட்டம் போட்டு வைத்திருக்கிறாள். உன் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அந்த வட்டத்துக்குள் எந்த தீய எண்ணமும் நுழைய முடியாது. யாராவது உன்னை புண்படுத்த நினைத்தால் அந்த வட்டத்தில் அவர்களே சிக்கிக் கொள்வார்கள். அது அம்மனின் காப்பு. அவள் உன்னை கற்றுக் கொடுக்கிறாள், வலிமை என்பது வெளியில் கிடைப்பது அல்ல, அது உன்னுள் உருவாக வேண்டும் என்று. நீ எப்போதாவது உன்னுடைய மனதை அமைதியாக வைத்து கொண்டு மூச்சு விட்டதுண்டா? அந்த ஒரு மூச்சு கூட அம்மனின் ஆற்றலுடன் கலக்கிறது. அவள் உன்னிடம் இருந்து பிரிந்து நிற்பவளல்ல, உன்னுடைய உயிரோடு இணைந்த தாயாக இருப்பவள். எப்போதாவது நீ திசை தெரியாமல் திகைத்தால் அவள் உன் வழியில் ஒரு சின்ன ஒளியை வைப்பாள். அது ஒரு சொல், ஒரு சிந்தனை அல்லது ஒருவரின் நன்னோக்கம் ஆகியிருக்கலாம். நீ அதை உணர்ந்தால் போதும், அந்த ஒளியை பின்தொடர். அவள் எப்போதும் உன் அடியெடுத்தலுக்கே வழி காட்டுகிறாள். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு துயரமும் உன் விழிப்புணர்வை வளர்த்திருக்கிறது. முன்னால் நீ யாரையாவது தேடி வாழ்ந்தாய், ஆனால் இப்போது நீ உன்னுள் அம்மனை தேடி காண்கிறாய். அதுதான் உண்மையான ஆன்மீக பயணம். வெளியில் கோயில்கள் தேவையில்லை, உன் இதயம் தான் அவளது ஆலயம். நீ அன்புடன் நம்பிக்கையுடன் இருந்தால் அவள் அங்கே நிற்கிறாள். வராகி அம்மன் உன்னிடம் கோபப்படுவாள் என்று நீ நினைக்காதே. அவள் கோபத்தின் வடிவம் கூட பாதுகாப்பாகும். அவள் உன் வாழ்க்கையில் இருந்து தீய சக்திகளை அகற்றும் போது சில சமயம் அது வலிக்கலாம், ஆனால் அது நன்மைக்காகத்தான். சிலரை அவள் உன் வாழ்க்கையிலிருந்து நீக்குவாள், சில வாய்ப்புகளை மூடுவாள், ஆனால் அந்த மூடிய கதவுகளுக்கு பின் ஒரு பெரிய கதவை திறப்பாள். நீ நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த கதவு உன் முன்னால் திறக்கும். நீ ஒரு நிமிடம் கூட அஞ்சாதே. அவள் உன்னை தள்ளிவிட மாட்டாள் தங்கமே. நீ விழுந்தால் அவள் உன்னை தாங்குவாள், நீ அழுதால் அவள் உன்னுடன் அழுவாள். அவள் உன் உயிரோடு இணைந்த அம்மன். நீ எப்போது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஏமாற்றத்துடன் நினைக்கிறாயோ அப்போது நினைவில் கொள், உன் கதையின் கடைசி பக்கத்தை இன்னும் அம்மன் எழுதவில்லை.
நீ எதிர்பாராத இடத்தில், எதிர்பாராத நேரத்தில் ஒரு புதிய தொடக்கம் வரப்போகிறது. அந்த நேரத்தில் நீ சொல்லுவாய், இது தான் காரணம், இதற்காகத்தான் நான் காத்திருந்தேன். அவள் உன்னுடைய பொறுமையை மதிக்கிறாள். நீ அழுத இரவுகள், உன் மனதுக்குள் நடந்த மௌன பிரார்த்தனைகள், அவை எல்லாம் அவளது இதயத்தில் பதிந்து கிடக்கின்றன. அவள் உனக்கு திருப்பித் தரும் பொழுது நீ ஆச்சரியப்படுவாய். அவள் உன்னை காத்திருக்க சொல்லும் காரணம் உண்டு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நேரம் இருக்கிறது, அதேபோல் உன் ஆசைக்கும் ஒரு புனித நேரம் உண்டு. அந்த நேரம் வரும்போது எந்த சக்தியும் அதை தடுக்க முடியாது. நீ கேட்பதற்கு முன்பே அம்மன் உனக்கு தயாராக வைக்கிறாள். நீ உன்னுடைய நம்பிக்கையை விட்டு விடாதே தங்கமே. அது உன் உயிர் மூச்சு. உலகம் எப்படி திரும்பினாலும் நம்பிக்கை மட்டும் மாறக்கூடாது. அந்த நம்பிக்கையே அம்மனின் குரல். நீ இப்போது எதையாவது இழந்திருந்தாலும் அம்மன் உனக்குள் ஒன்றை வளர்த்திருக்கிறாள், தன்னம்பிக்கை. அதுதான் உன் மிகப்பெரிய ஆயுதம். யாரும் அதை களவாட முடியாது. அந்த தன்னம்பிக்கையுடன் நீ நடந்தால் எல்லா கதவுகளும் திறக்கும். நீ யாராவது உன்னை வஞ்சித்தார்கள் என்று நினைக்கலாம், ஆனால் உண்மையில் அவர்கள் உன்னை உன்னுடைய சக்தியை அறியச் செய்தார்கள். அவர்கள் இல்லையெனில் நீ இவ்வளவு வலிமையானவளாக மாறியிருக்க மாட்டாய். அம்மன் சிலரை உன் வாழ்க்கையில் அனுப்பி சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறாள். அவர்கள் வந்தும் போயும் விடுகிறார்கள், ஆனால் நீ மட்டுமே நிலைத்திருப்பாய். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், என் மகளே, பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதை விட நான் உன்னிடம் என்ன சொல்லுகிறேன் என்பதை கேள். அந்த குரல் உன் இதயத்தின் ஆழத்தில் மெதுவாக ஒலிக்கிறது. சில நேரங்களில் அது அமைதியாக இருக்கும், ஆனால் மறைந்துவிடாது. நீ உன்னுடைய பாதையில் நிம்மதியாக நடந்தால் அவள் உன்னை வெற்றி நோக்கி அழைத்துச் செல்வாள். அது ஒரே நாளில் நடக்காது, ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக மாறும். நீ ஒரு நாள் பின் நோக்கி பார்த்தால் உன் வாழ்க்கை எப்படி மாறியிருக்கிறது என்று வியப்பாய். அவள் உனக்கு தரும் பரிசு வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தின் அமைதி, உன் மனத்தின் ஒளி, உன் இதயத்தின் தைரியம். அவை வந்தால் உலகம் எதையும் களவாட முடியாது. எனவே தங்கமே, இன்று நீ சோர்வாக இருந்தால் சிறிது நேரம் கண்களை மூடு. உன் மூச்சை அமைதியாக எடு. வராகி அம்மன் என்ற பெயரை உச்சரிக்கிறாய். அந்த பெயரின் அதிர்வுகள் உன் உடலில் ஒரு சக்தியாக பாயும். அது உன்னை சமநிலைக்கு கொண்டு வரும். அந்த நேரத்தில் நீ உன்னுடைய தெய்வீக ஆற்றலை உணருவாய். நீ ஒரு தீபம் மாதிரி. காற்று வந்து அணைக்கலாம், ஆனால் அம்மன் அந்த தீபத்தை மீண்டும் ஏற்றுவாள். அவள் உன்னுள் இருப்பது வரை இருள் உன்னால் வெல்ல முடியாது. ஒரு நாள் நீ அம்மனின் அருளை நேரடியாக உணருவாய். அது வார்த்தைகளால் விளக்க முடியாது, ஆனால் உன் இதயத்தில் ஒரு மென்மையான அமைதி பரவியிருக்கும். அதுதான் அவளது இருப்பின் சின்னம். அந்த நாளில் நீ உணருவாய், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு துயரமும், ஒவ்வொரு கண்ணீரும் அர்த்தம் கொண்டவை.
அவை உன்னை மாற்றி உன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தியிருக்கிறது. இன்று நீ நம்பிக்கை உடன் இருப்பது வராகி அம்மனின் அருளின் சாட்சியம்தான். எப்போதும் நினைவில் வை, நீ அவளது மகள். எந்த இருளும், எந்த வஞ்சனையும், எந்த துன்பமும் உன்னை முழுமையாக உடைக்க முடியாது. வராகி உன்னுள் வாழ்கிறாள், நீ அவளுள் வாழ்கிறாய். அதுதான் உன் உண்மையான வலிமை, உன் இறுதியான நம்பிக்கை. நீ இப்போது நம்பிக்கை இழந்து இருந்தால் சிறிது நேரம் அம்மன் பெயரை சொல்லி மூச்சு விடு. அவள் சக்தி உன்னுள் பிரவேசிக்கும். உன் மனம் மெதுவாக அமைதியாகும், உன் இதயம் மெதுவாக ஒளியால் நிரம்பும். அவள் உன்னை அடைந்துவிட்டாள் என்ற அறிகுறி அது. அந்த ஆற்றல் வந்த பிறகு எந்த பிரச்சனைக்கும் நீ அடிமையில்லை. நினைவில் கொள், வராகி அம்மன் கோபம் அல்ல, அது நீதியின் வடிவம். அவள் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நியாயமற்ற விஷயத்திற்கும் ஒரு சமநிலை ஏற்படுத்துவாள். யாராவது உன்னை துன்புறுத்தினால் நீ பழி வாங்க வேண்டியதில்லை, அவள் எடுத்துக் கொள்வாள். உன் அமைதியே உன் ஆயுதம், உன் நம்பிக்கையே உன் வெற்றி. ஒரு நாள் வராகி அம்மன் உன் கனவில் வந்து பேசுவாள். அது நிஜமா கனவா என நீ அறிய முடியாது. ஆனால் அந்த நாளிலிருந்து உன் உள்ளம் மாற்றம் அடையும். நீ எதிலும் பீதியடைய மாட்டாய், யாரையும் குறை சொல்ல மாட்டாய். ஏனெனில் நீ உணரும் உன்னை பாதுகாக்கும் சக்தி உன்னுள் இருக்கிறது என்று. அதுதான் அவள் தரும் உண்மையான அருள். என் தங்கமே, இப்பொழுது நீ நிம்மதியாக இரு. உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. நீ நினைத்திராத வழியில் உன் வாழ்க்கை திறக்கும். உன்னை வஞ்சித்தவர்களை நீ வெற்றியால் பதிலளிப்பாய். உன் அன்பு உண்மையாயிருந்ததால் அம்மன் உன் இதயத்தை ஆசீர்வதிப்பாள். நீ இழந்தது திரும்பும், ஆனால் மிக பெரிய வடிவத்தில் திரும்பும். அம்மன் உன்னோடு பேசும் வழிகள் சில சமயம் மர்மமாய் இருக்கும். சில நேரங்களில் ஒரு சிறிய பூ விழுவது அவளது அறிகுறி, சில நேரங்களில் ஒரு காற்று வீசுவது அவளது அருள், சில நேரங்களில் உன் மனதில் எழும் நல்ல எண்ணம் அவளது குரல். நீ அந்த அறிகுறிகளை உணர ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை அதிசயமாய் மாறும். அவள் சொல்கிறாள், என் மகளே, யாரும் உன்னை தள்ளிவிட்டாலும் நான் உன்னை தாங்கிக் கொள்கிறேன். நீ மண்டியிட்டுக் கொண்டாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். உன் கண்ணீரை நான் பூமியில் விழ விடமாட்டேன், அது என் பாதங்களில் மலராய் மாறும். இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை வலிமையாக்கட்டும் தங்கமே. இன்று அமைதியாக உறங்குவதற்கு முன் வராகி அம்மனின் பெயரை மனதில் கூறு. நாளை எழும்பும் போது உனக்கு புதிய ஆற்றல் இருக்கும். உன் வாழ்க்கை மீண்டும் மலர்ந்து கொள்வதை நீ உணர்வாய். அம்மன் உன் வழிகாட்டி, உன் காப்பாளர், உன் தாயாக என்றும் உன்னோடு இருப்பாள்.